Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி சுலபமான முறையில் கருப்பு தோல் உளுந்தில் பஞ்சு போன்ற இட்லியை எப்படி அவிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் இரநூறு கிராம் டம்ளரில் கோபுரமாக ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தோல் உளுந்து எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துருக்கேன். இப்போ இதனுடையே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அலசி எடுத்துட்டு இந்த உளுந்து ஊற வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா தாராளமாக ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் அதே டம்ளரில் கோபுரமாக ஒன்பது டம்ளர் அளவிற்கு நம்ம இட்லி அரிசியை எடுத்துருக்கோம். இதையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த அரிசி ஊற வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்து தனியாக ஊற வச்சுருங்க. இது ரெண்டும் தனித்தனியாக நாலரை மணி நேரம் ஊறட்டும். இது ஊறுறதுக்கு நாலரை மணி நேரம் போதுமானது. அதுக்கப்புறம் இந்த உளுந்தை நல்லா தேய்ச்சோம்னா உளுந்து இந்த மாதிரி தனியாக வந்துடும், உளுந்தோடைய தோல் தனியாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி உளுந்து நல்லா வந்த பிறகு கிரைண்டரை ஒரு தடவை கழுகிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் இந்த உளுந்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிடலாம். இந்த உளுந்து அரைக்கிறதுக்கு கரெக்டாக அரை மணி நேரம் போதுமானது. அதுலேயே மாவு நல்லா பொங்கி வரும். இது நல்லா அரைச்ச பிறகு இதை ஒரு பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரிசியும் ஊறிடுச்சு. இதை ஒரு தடவை கழுகிட்டு இதையும் கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க, தண்ணியும் சேர்த்து அரைச்சிக்குங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தகுந்த மாதிரி உப்பு நான் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிடுவேன். அது இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இட்லிக்கு தகுந்த மாதிரி இட்லி அரிசி வந்து நம்ம நைஸாக அரைச்சாதான் இட்லி நல்லா பஞ்சு மாதிரி கிடைக்கும். அதே மாதிரி உளுந்தும் நல்லா பொங்கி வரணும். இப்போ இது இரண்டையும் நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு இதை ரெண்டு பாத்திரத்துக்கையும் ஷிஃப்ட் பண்ணி வச்சுட்டேன். அப்போ தான் மாவு பொங்காமல் இருக்கும். சின்ன பாத்திரத்தை உள்ளதை நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இப்போ மறுநாள் காலையில் பாருங்கள், நல்லா மாவு பொங்கி வந்துருச்சு. ரெண்டையும் நல்லா கர கையினால் கிண்டி விட்டுக்குங்க. இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை ஒரே பாத்திரத்துக்கு நம்ம ஷிஃப்ட்டு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக இதில் ஷிஃப்ட்டு பண்ணிவிட்டேன். இதை திரும்பவும் ஒரு தடவை நல்லா கையால் கிண்டி விட்டுட்டு இந்த மாதிரி வச்சுருங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டாச்சு, மாவு ரெடி ஆயிடுச்சு. இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடுப்பில் ஃபுல்லில் வச்சுட்டேன். இப்போ துணியை வச்சுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இட்லியை ஊற்றிடலாம். இந்த தட்டையும் தண்ணி நல்லா கொதித்து வரும்போது நம்ம வச்சிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாகவும் வந்துடும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதித்து வருது. நம்ம இந்த இட்லி தட்டையும் இதில் வச்சு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். இப்போ மூடி எடுத்துகிட்டு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கையை வந்து ஈர கையை ஈரத்தண்ணியில் தொட்டு பார்த்தா இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். லேசாக இந்த மாதிரி தண்ணியை தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு துணி மூலமாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தட்டில் திருப்பி போட்டுக்குங்க. இதுலேயும் லேசாக பின்புறமாக தண்ணியை தெளித்து விட்டுட்டு இந்த மாதிரி எடுத்து பாருங்கள். மாவு வந்து அந்த இட்லி மாவு வந்து அதில் ஒட்டாமல் நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா பஞ்சு மாதிரியும் கிடச்சிருக்கு. இதுதான் நல்லா சரியான பதம். சூப்பரான சுவையான இட்லி ரெடி. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.